நாளைக்கு Pooja ஸ்கூல்ல ஸ்பீச் காம்படிஷன் இருக்கு. என்கிட்ட யாருமே சொல்லல. ஒரு வேளை போறதா இருந்தாலும் எப்படி போறது, எப்போ போறது, எந்த டைம்னு கூட தெரியலையே.
இந்த ஆளோட ஈகோல தீய வைக்க. ம், சரியான ஆளுதான். ஏன் என்கிட்ட கேட்டா குறைஞ்சா போயிடுவாரு. அப்படி குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாரு.
யார்கிட்ட கேட்கறது? ம், வேணாம். சைத்தானுக்கு சேலை கட்டி இந்த வீட்டில் சுத்த விட்டுருக்காங்க. இவகிட்ட கேட்டா சீலிங் செதற அளவுக்கு குதிக்க ஆரம்பிச்சிருவான். வேணாம், தேவையே இல்லை.
என்ன ஒரு ஈகோ. போகணுமா பார்க்கணுமா, ஆனா கேட்க மட்டும் மாட்டாரா?
யார்கிட்ட கேட்கறது? ம், மனோஜ் கிட்ட கேட்கலாமா? அவனுக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது. அம்மாவுக்கும் ஐடியா இல்லை. யார்கிட்ட கேட்கலாம்? ம் ம் என்ன
நாளைக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்.
என்ன ஃபோர் ஓ கிளாக்? நான் உன் கூட எங்கேயோ வர போறதில்ல.
அப்பா, thank God. எனக்கும் உங்க கூட Pooja ஸ்கூலுக்கு போகணுங்கிற ஆசையெல்லாம் எதுவும் இல்ல. நீங்க உங்க வேலையை பாருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ, don't be disturb.
ஏய், ஸ்பீச் காம்படிஷன் நாளைக்கு நாலு மணிக்கா? ஓ
நாளைக்கு ஈவினிங் Pooja ஸ்கூல்ல டயத்துக்கு வந்துருங்க. வழக்கம் போல உங்க பங்க்சுவாலிட்டிக்கு ஒரு டயத்துக்கு வராதீங்க.
அம்மா மங்கம்மா, பங்க்சுவாலிட்டிங்கிறது கரெக்ட் டைம்க்கு வருது. உன்ன மாதிரி ஊருக்கு முன்னாடி போய் கூட்டி பெருக்கி இடத்த சுத்தம் பண்றது இல்ல.
ஆ, அதே மாதிரி பங்க்சுவாலிட்டிங்கிறது கடையை சாத்தினதுக்கு அப்புறம் வரது இல்ல.
ம்
நீங்கெல்லாம் பங்க்சுவாலிட்டியை பத்தி எனக்கு சொல்லித்தர வேண்டியதா இருக்கு. ம், ஒழுங்கா வந்து சேருங்க. எங்க மாமா சரியாதான் சொன்னாரு. சரியான பச்சை மாங்கா, பிராந்த பிராந்த.
ஏய், என்ன மலையாளத்துல திட்டுறியா?
ஆமா, உங்களை திட்டுறதுக்காக தனியா நாலு லாங்குவேஜ் கத்துக்கிட்டு வர வருவாங்க.
நீ என்ன வேணாலும் கத்துக்க, எனக்கு ஒண்ணு தமிழ்ல திட்டுறது தான் ஈஸி. அதுக்காக அரபி பார்சி எல்லாம் கத்துக்கவா முடியும்?
ஆ, அரபின்னது தான் ஞாபகம் வருது.
ஏன் அதுவும் கத்துக்கிட்டியா?
கொஞ்சம் சீரியஸா கேளுங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
ம்,
நானே உங்ககிட்ட ஈஸ்வர் பத்தி பேசணும் தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
என்னாச்சு? ஏதாவது பணம் வேணுமா?
பணம் தேவையில்ல, அவருக்கு ஒரு வேலை வேணும்.
அதான் தேடிட்டு இருக்கார்ல.
இல்ல ஆக்சுவலி ப்ராப்ளம் என்னன்னா, அவர் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த கம்பெனில இருந்து அவருக்கு இன்னும் ரிலீவிங் லெட்டர் வரல. அதனால இங்க அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் அவர் நம்ம கூட இந்த வீட்ல இருக்கிறது ஹீஸ் ஜஸ்ட் ஃபீலிங் அன்கம்ஃபர்டபுள். அவருக்கு சரியா படல. தனியா வீடு பார்த்து சுகன்யாவை கூட்டிட்டு போகணும்னு பாக்குறாரு. கரெக்டு தானே?
ம்
எத்தனை நாள் அவரும் மாமியார் வீட்லயே சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ம், அதனால உங்களால முடிஞ்சா நீங்க அவருக்கு ஏதாவது வேலை ட்ரை பண்ணலாம்ல. மேபி உங்க கம்பெனிலேயே கூட ஒரு நல்ல வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்ல அவருக்கு.
ம் சரி, என் ஆஃபீஸில் ஏதாவது பொசிஷன் இருக்கான்னு நான் பார்க்குறேன்.
ம் ம்
ஆமா, திடீர்னு இந்த ஞானோதயம் உனக்கு எப்படி வந்துருச்சு? காலையில குழப்புட்டு கொண்டக்கடலை சாப்பிட்டா இந்த மாதிரி அறிவு வரும்னு நினைக்கிறேன். ஆனா உனக்கு ரொம்ப ஜாஸ்தி இல்ல?
ம் நாளைக்கு உங்களுக்கும் கொஞ்சம் வைக்கிறேன், உங்களுக்கும் அது வரும். போங்க.
ம்.
புளிச்ச மாங்காய்.